விஜய் வந்து கையில் கட் பண்ணது வேணும்னே வந்து கத்துறாங்க. அந்த டைமில் காவேரி வந்து மனசுக்குள்ளேயே ஐயோ இவருக்கு வேற சமைக்கவே தெரியாதே, ஏதோ பண்ணிக்கிட்டாரு போல, நம்ம போயிட்டு என்னன்னு தான் பார்த்துட்டு வருவோமோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. காவேரி போயிட்டு சாரதா கிட்ட, அம்மா அம்மா நான் என்னாச்சுன்னு மட்டும் பார்த்துட்டு வரவா, ஏன்னா அவருக்கு சமைக்கவே தெரியாதுமா அப்படின்னு சொன்னதும் சாரதா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, இங்க பாருடி எத்தனை தடவைடி உன்கிட்ட சொல்றது. பாட்டி வந்து சாரதாவை திட்டுறாங்க. ஏண்டி அவனே ஏதோ கத்திட்டு இருக்கிறானே, என்னாச்சுன்னு தெரியல, நம்ம தான் பக்கத்துல குடியிருக்கிறோமே, அவளாவது போய் என்னன்னு தான் பார்த்துட்டு வரட்டுமே அப்படின்னு சொன்னதும் சாரதா வந்துட்டு சரி என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் காவேரி போயிட்டு விஜயை பார்க்க போறாங்க. விஜய் வந்து காவேரி வராளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. காவேரியும் வீட்டுக்குள்ள போனதும் விஜய் வந்துட்டு, காவேரி நீ வருவன்னு எனக்கு நல்லாவே தெரியும் காவேரி, இப்பதான் என் மனசு குளு குளுன்னு இருக்கு. காவேரி நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்னு சொல்லவா, நான் சொல்ற இடத்துக்கு நீ நாளைக்கு வரியா, உன் கூட கொஞ்ச நேரம் மட்டும் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இங்க இருந்து பேச முடிய மாட்டேங்குது, உங்க அம்மா வேற திட்டுறாங்க. ஐயோ நானா வரலிங்க, இங்க வந்ததுக்கே எங்க அம்மா வந்து திட்டினாங்க, பாட்டி தான் விட்டாங்க, இன்னும் நான் அங்க உங்களை பார்க்க வரேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொன்னதும் விஜய் இருந்துகிட்டு, காவேரி நீ உன் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு பொய் சொல்லிட்டு நீ வா. காவேரி மனசுக்குள்ளேயே நம்மளுக்கும் விஜயை பார்க்கணும்னு தான் ஆசையா இருக்கு, சரி நம்மளும் அம்மா கிட்ட பொய் சொல்லிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பும் போது கங்கா இருந்துகிட்டு, காவேரி நீ எங்க போற, வெயிட் பண்ண, நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க. காவேரி வந்து கங்கா கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. விஜய் வந்து காவேரியை பார்த்ததும், காவேரி ப்ளீஸ் நீ என் கூட என் வீட்டுக்கே வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜயும் காவேரியும் கூடிய சீக்கிரத்துல ஒன்னானா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுக்கோங்க. Thank you.